வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று உங்களுக்கு இனிய நாள், இன்று உங்களுக்கு சிறப்பான நாள், இன்று உங்களுக்கு வெற்றிக்கான நாள். நேர்த்திக்கடன். நாம் கஷ்டம் என்று வரும்போது இறைவனை வழிபாடு செய்கிறோம். அந்த கஷ்டங்கள் தீர்வதற்கு வேண்டுதலையும் வைக்கிறோம். கஷ்டம் தீர்ந்தவுடன் சூழ்நிலை காரணமாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருப்பது என்ற இந்த சூழ்நிலை எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக வரும். இதனை நேர்த்திக்கடன் பாக்கி என்றும் சிலர் சொல்வார்கள். கடவுளுக்கு நேர்த்திக்கடன் செய்து கொண்டு அந்த நேர்த்திக்கடனை நிறைவேற்றாவிட்டால் தெய்வ குத்தமாகிவிடுமா? இந்த நேர்த்திக்கடனை நிறைவேற்றாமல் இருப்பதன் மூலம் அடுத்தடுத்து நம்முடைய குடும்பத்திற்கு வரக்கூடிய பாதிப்புகளுக்கு அந்த தெய்வத்தின் சாபமும் கோபமும் தான் காரணமா? இந்த சந்தேகம் உங்களுடைய மனதில் இருந்தால் இதை தெளிவுபடுத்துவதற்கான கொடுக்கப்பட்டுள்ள பதிவுதான் இது. ஒரு விஷயத்தை மட்டும் நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த தெய்வமும் நம்மிடம் வந்து கஷ்டம் வரும்போது என்னை வழிபாடு செய் என்று சொல்லுவது கிடையவே கிடையாது. எந்த தெய்வமும் எனக்கு இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்று கேட்பதும் கிடையாது. எந்த தெய்வமும் நம்மிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்ப்பதும் கிடையாது. நம்மிடம் இருக்கும் எல்லாமும் அந்த இறைவனுடையதுதான். அந்த இறைவன் நமக்கு கொடுத்ததுதான். அப்படி இருக்கும்போது எந்த தெய்வமும் நீங்கள் செய்து கொண்ட வேண்டுதலை நிறைவேற்றாத பட்சத்தில் கோபப்படப் போவதும் கிடையாது. நீ எனக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்தால்தான் பதிலுக்கு பிரதிபலனாக நான் உனக்கு வரங்களை தருவேன் என்று என்றுமே கடவுளாகப்பட்டவன் சொல்லவே இல்லை. நாமே நம்முடைய மன திருப்திக்காக இறைவனுக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று வேண்டிக் கொள்கிறோம். அவ்வளவுதான். வேண்டுதலை நிறைவேற்றாததன் மூலம் எந்த தெய்வமும் மனித பிறவிக்கு சாபம் கொடுப்பதில்லை. அந்த அளவிற்கு இறைவனொன்றும் பழிவாங்கும் குணம் கொண்டவன் அல்ல. ஆனால் இதற்காக நேர்த்திக்கடனை நிறைவேற்றாமல் விட்டுவிட்டால் எந்த பாதிப்பும் நமக்கு வரவே வராது என்று ஆணித்தனமாக அடித்து சொல்லிவிட முடியாது. என்ன குழப்பமாக உள்ளதா? நேர்த்திக்கடனை நிறைவேற்றாவிட்டால் தெய்வ குத்தம் வருமா வராதா என்ற கேள்வி உங்கள் மனதில் எழுவது நன்றாக தெரிகின்றது. நேர்த்திக்கடனை நாம் இறைவனுக்கு நிறைவேற்றாவிட்டால் அந்த இறைவனின் மூலம் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் மனித தர்மசாஸ்திரத்தில் நேர்மை, நாணயம், வாக்கு தவறாமை என்ற ஒன்று கட்டாயம் இருக்கின்றது. மனிதராக பிறந்தவர்கள் சொன்ன வாக்கில் சரியாக இருக்க வேண்டும். அது கடவுளுக்கு கொடுத்த வாக்காக இருந்தாலும் சரி, மனிதர்களுக்கு கொடுத்த வாக்காக இருந்தாலும் சரி. நாணயத்தில் நாம் தவறும்போது நமக்கான தண்டனை நிச்சயம் கிடைத்தே தீரும். ஆகவே நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் நம்முடைய வாயால் சொல்ல வேண்டும். சொல்லிவிட்டால் அதை செயல்படுத்தி விட வேண்டும். வாக்கு தவறக்கூடாது, சொன்ன சொல்லை மாற்றக்கூடாது. இதுதான் நேர்மைக்கான அடையாளம், நல்ல மனிதருக்கான அடையாளம். ஆகவே நான் நேர்த்திக்கடன் செய்யாவிட்டால் இறைவன் நமக்கு தண்டனை கொடுக்கப் போவதில்லை. நாம் வாக்கு தவறியதற்கு, நாம் நேர்மையில்லாமல் நடந்து கொள்வதற்கு தர்மசாஸ்திரத்தின்படி நமக்கு தண்டனை கொடுக்கப்படும். இதுதான் உண்மை. இதைத்தான் நாம் இறைவன் நம்மை தண்டித்து விட்டதாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்போது இதெல்லாம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இறைவன் என்பவன் நேர்மையில், உண்மையில், நம்பிக்கையில், வாக்கு தவறாமையில், தர்மத்தின் அடிப்படையில்தான் இந்த பூமியில் இருக்கிறார். ஓம் நமச்சிவாய. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று உங்களுக்கு இனிய நாள். இன்று உங்களுக்கு சிறப்பான நாள். இன்று உங்களுக்கு வெற்றிக்கான நாள்.